இன்னைக்கு ஒரு காம்போ பேக் தான் நாம் இதில் கொடுக்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம rose நர்சரியை ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய இன்ட்ரெஸ்டிங் அண்ட் உங்களுக்கு ஆஃபர்ஸ் எல்லாமே வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. அதை மிஸ் பண்ணாமல் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா குரூப்பில், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவாக தெரியுது, நான் பேர் சொல்லலை, இதை எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு கடைசியாக பேர் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாராவது கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது நிறைய பேர் பருத்தி செடி இல்லாட்டி வேறு ஏதோ ஆர்னமெண்டல் பிளான்ட், மெடிசினல் பிளான்ட் அந்த மாதிரி கூட யோசிக்கலாம். இது ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட்டுங்க. இது ஈஸியாக எளிமையாக கட்டிங்ஸ் மூலியமாகவே வர வைக்கிறாங்க. பட் வந்து இது க்ரோத் ரேட் கொஞ்சம் கம்மி, ரொம்ப ஸ்லோவாக தான் க்ரோத் ஆகும். ஸோ ஆனால் ரொம்ப அழகாக பூ வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. என்னடா இது இவ்வளோ பில்டப் கொடுக்குறே, பேரை மட்டும் சொல்ல மாட்டேன்றே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இது வந்து ஒரு செம்பருத்தி வெரைட்டி. செம்பருத்தியா? இதுக்கு முன்னாடி செம்பருத்தி இலைகள் இந்த மாதிரி இருந்ததே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறவங்களா இருக்கீங்க. இது வந்து பெல் ஷேப்ட் டைகர் செம்பருத்தி, ஓகேங்களா? இது மணி மாதிரி உங்களுக்கு ஒரு ஷேப்ல இருக்கும், டைகர் வரி வரியா இருக்கும். இந்த கலர் காம்பினேஷனே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி ரெட் ஆரஞ்சிஷ் மாதிரி இருக்கும். நான் ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த பிளான்ட் இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் வந்திருக்குங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. இது கூட ரொம்ப நாள் தேடிட்டு இருந்த ஒரு செம்பருத்தி வெரைட்டியும் கிடைச்சிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வயலட் hibiscus தாங்க. செம்ம சூப்பராக ஹெல்த்தியாக இப்பயும் இது லிமிடெட் ஸ்டாக்காக தான் கிடச்சிருக்கு. ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரு காம்போவாக கொடுக்க போகிறேன். ஸோ வந்து என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு வெரைட்டிக்கும் ஒரு ஒத்துமை என்னன்னா லேட்டாக தான் வளரும், ரொம்ப ஸ்லோவாக தான் வளரும். பட் பூக்கள் வச்சிருச்சுன்னா செமையாக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான வெரைட்டிஸ், ஓகேவா? இது ரெண்டுமே இப்போ உங்களுக்கு காம்போ பேக்கில் கொடுக்க போகிறேன்னு சொன்னேன் இல்லையா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ் ரெண்டுமே சேர்ந்து ஷிப்பிங் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வந்துடும். பேக்கிங் சார்ஜஸ்லாம் எதுவுமே போட மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு ரெண்டுமே 120 ருபீஸுக்கு கிடச்சிருங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அது ரேட்டே கொஞ்சம் ஹையாக இருக்கும். நான் வந்து ரிடக்ஷன் பண்ணி உங்களுக்கு Courier சார்ஜஸ், பேக்கிங் சார்ஜஸ் எல்லாமே சேர்த்து என்னால் எவ்வளோ காம்ப்ளிமெண்ட் பண்ணி தரமோ அவ்வளோ காம்ப்ளிமெண்ட் பண்ணி தந்திருக்கேன். 120 ருபீஸுக்கு உங்களுக்கு இந்த ரெண்டு செடிகளுமே சூப்பராகவும் ஹெல்த்தியாகவும் வந்துடும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிப்ஸ் கொடுத்துட்றேன். இதுக்கு வந்து நல்லா வெயிலே வைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெயில் இல்லாத இடத்துல வச்சாதான் பிரச்சனை. ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரமாவது வெயில் இருக்கணும். அந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாட் மிக்சிங், அதாவது மண் கலவை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட் சாயில், கோகோபித் இப்போ கம்பல்சரி நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் கோகோபித் யூஸ் பண்ணும் போது உங்களுக்கு அதோட தண்ணி அது பிடிச்சி வச்சுக்கிற தன்மை கொஞ்சம் இருக்கும். அதனால் உங்கள் பிளான்ட் அவ்வளோ சீக்கிரம் ட்ரை ஆகாது. அதுக்கப்புறம் தொழு உரம் மேக்ஸிமம் வேர்மி கம்போஸ்ட் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இது கலந்து கண்டிப்பாக ஒரு 12 இன்ச்சு பாட்டில் இல்லைன்னா க்ரோ பேக்கில் மேக்ஸிமம் க்ரோ பேக் சூஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா அது லைஃப் ரொம்ப நல்லா வருது. நானே பர்சனலாக யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் சொல்கிறேன். க்ரோ பேக் யூஸ் பண்ணி இதை நீங்கள் ரீபாட் பண்ணிடுங்க. ரீபாட் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. முடிஞ்சால் காலையில் 7 மணிக்குள்ளே பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா ஈவினிங் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே பண்ணுங்கள். அந்த டைமிங் கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்தோடனே ரீபேக் பண்ணாதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு 2 நாள் உங்கள் வீட்லேயே நிழல்லையே வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்றுங்க. மாற்றிட்டு அதுக்கப்புறம் டைரக்ட் சன்லைட்டில் வைக்கலாம். ஓகேவா? தண்ணி பார்த்தீங்கன்னா டே ஒன்ஸ், ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக தண்ணி விட்டுருங்க. தேவைப்பட்டால் ஈவினிங் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்டர் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாமே அவ்வளோ தேவைப்படாது செம்பருத்திக்கு. இதில் வர ஒரே ஒரு ஃபால்ட் என்னன்னா வெள்ளை பூச்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மட்டும் வரும், பவுடரி மில்டியூ. அதுக்கு வந்து நீங்கள் நீம் ஆயில் கலந்து வச்சுட்டு நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஷாம்பு கலந்த வாட்டர் கூட சம்டைம்ஸ் ஸ்ப்ரே பண்ணால் நல்லா எஃபெக்டிவ் கிடைக்குது. இல்லை புளிச்ச அரிசி கழுவுன தண்ணியை நல்லா புளிக்க வச்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்கன்னாவும் கிரேட் எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ இந்த டிப்ஸ் அண்ட் கைடன்ஸை யூஸ் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு செடிகளும் நீங்கள் நல்லா வளர்த்துக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. ஈச் பிளான்ட்டில் ஒரு 20-25 கிட்ட தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் வெப்சைட்டில் ஆட் பண்ணுறேன், வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு முடியல ரொம்ப தெரியலன்ற போது மட்டும் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி ப்ளீஸ் வெப்சைட்டில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிட்டடாக தான் ஸ்டாக் இருக்குது, யாருக்கு எடுக்கிறோம் யாருக்கு எடுக்க மாட்டோம், கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. ஸோ ஓகே, இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு பை பண்ணி வாங்கி வச்சு வளர்த்துக்கோங்க. டாடா, பாய்.